வணக்கம் மக்களே. ஸோ இந்த Bigg Boss Tamil சீசன் செவனில் என்னுடைய ரிவ்யூ மட்டுமில்லை, பொதுவாக பல மக்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், இந்த சீசன் செவன் டைட்டில் வின் பண்ண அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க தான் நிறம் குணம் மாறாம ஒரே மாதிரி எப்பயும் இருக்காங்க அப்படின்னு. அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தினேஷ், விஷ்ணு, மணி அவங்க வந்து நேத்தே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த மாயா, பூர்ணிமா, அப்புறம் விசித்ரா, விஜயவர்மா இவங்கெல்லாம் எவ்வளவு தூரம் பித்தலாட்டம் பண்ணுற நபர்கள், கேவலமான நபர்கள் அப்படி என்பது நமக்கு தெரியும். இப்போ அதாவது இப்போ விஷ்ணு அப்புறம் மணி இவங்கெல்லாம் பிரதீப் இருக்கக்குள்ள எப்படி இருந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ சமீப காலமாக சில பேர் வந்து விஷ்ணு நல்லவர், தினேஷ் நல்லவர், மணி நல்லவர் அப்படின்னு சொல்லிக்கொண்டு தெரிஞ்சாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கும் நாங்கள் நல்லவங்க இல்லை, நாங்களும் கெட்டவங்க அப்படி என்பதை காமிச்சிருக்காங்க நேற்று நைட்டு நைட்டு. ஸோ அது என்ன அப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மக்களே, Bigg Boss Tamil வரலாற்றில் அர்ச்சனா அவர்கள் தான் ஸ்ட்ராங்கஸ்ட் வின்னர் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் பிக் பாஸில் சீசன் ஃபைவ் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் வந்து மக்கள் யாருக்கு ஓட் போடுறாங்களோ டாப்பில் இருக்கிற நபர்களுக்கு வீக்கெண்ட் வந்து அந்த உண்மையை வந்து சொல்வார். இப்போ கமல்ஹாசன் ஆரியை எதிர்த்து அன்பு கேங்குக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா அங்கே என்ன வேணுமென்னாலும் நடந்திருக்கலாம், சரிங்களா? ஆரிய அவர்களே திண்டாடி இருப்பார் அப்படி என்பதான் என்னுடைய கருத்து. மேபி அவர் கூட வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ப்ளே பண்ணியிருக்க முடியாது. அவர் கமல்ஹாசன் வந்து வெளியில நடக்கிற உண்மைகளை சொன்னபடியாத்தான் ஆரியால அவ்வளோ தூரம் அவ்வளோ பேரை எதிர்க்க முடிஞ்சுது. ஆனால் இங்கே கதை வேற. இங்க வந்து மக்கள் என்னத்தை சொல்றாங்களோ அதுக்கு புறம்பா தான் கமல்ஹாசன் பண்றாரு. மக்களுக்கு பிடிக்காத மாயா, ஓட்டே இல்லாத மாயா, அந்த மாயாவை வந்து கமல்ஹாசன் மாயாக்கு ஒரு அடிமை மாதிரி வந்து சொம்பு தூக்கி கொண்டிருக்காரு. எல்லாம் ஒப்பசைட்டா பண்ணி பண்ணி கொண்டிருக்காரு. ஒன்று ஒன்று அஞ்சு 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 முப்பது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அப்போ இந்த ஷோவை நடத்துகிற host, Bigg Boss, Bigg Boss editor, Bigg Boss team, Bigg பாஸ்ல உயர் பதவியில் இருப்பவங்க, உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள், ஸோ எல்லாருமே ஒரு பொண்ணை வந்து டைவர்ட் பண்ண, அவங்கள டிமோட்டிவேட் பண்ண இவ்வளோ தூரம் செயற்படுறாங்க. அப்படி இருந்தும் அந்த பொண்ணு ஸ்டில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க பாருங்க, கெத்து தலைவி, சரிங்களா? Archana is the strongest contestant in all Bigg Boss history, சரிங்களா? ஓகே, சரி, இப்படி இருக்கக்குள்ள அந்த நல்லவங்க விடயம். இப்போ திடீர்னு இந்த மாயா, பூர்ணிமா, அப்புறம் வந்து விசித்ரா, இப்போ உள்ளுக்குள்ள இருக்கிறதுல விஜயவர்மா, அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இந்த டைட்டில் பக்கமே வர முடியாதவர்கள். அப்போ மீதி இருந்த நபர்களுக்கு சில ஃபேக் ஐடிகளும் சில பெய்ட் பிஆர்ஸும் சில பேரும் வந்து எப்படின்னா, விஷ்ணு நல்லவர்ப்பா, விஷ்ணு என்டர்டெய்னர்ப்பா அப்படின்னு, ஆ அப்புறம் மணி நல்லவர்ப்பா, மணி என்டர்டெய்னர்ப்பா, அப்புறம் அவங்க தப்பு எதுவும் பண்ணலப்பா. ஓ அப்படியா, தப்பு பண்ணலையா? நவம்பர் நாலாம் தேதி போய் பார்த்தா தெரியும். அப்புறம் நவம்பர் மூணாம் தேதி வந்து விஷ்ணு வந்து பிரதீப் கிட்ட சொல்வார் அந்த ஜெயில் மேட்டர்ல, உன்னை ஜெயிலுக்கு போடுறதுக்காக நாங்கள் மட்டும் பார்க்கல, உனக்கு அதை விட பெரிய தண்டனை தர பார்த்து கொண்டிருக்கோம், உன்னை வீட்டை விட்டு அனுப்பிய பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு விஷ்ணுவோட வாயால் அவர் சொல்லியிருப்பார். இன்னைக்கு அது அந்த வீடியோ இப்போ ட்ரெண்ட் ஆகும், சரிங்களா? சோசியல் மீடியாவில் நம்மளுடைய சகோதரர்கள் அந்த வீடியோ ட்ரெண்ட் பண்ணுவார்கள், சரிங்களா? ஆ அதுக்கப்புறம் வந்து பிரதீப்புக்கு உரிமை குரல் தூக்குனது, ரெட் கார்டு கொடுத்ததெல்லாம் இதே விஷ்ணு தான். பிரதீப்பை வெளியில் அனுப்புனதுக்கப்புறம் வந்து மாறிடுவாராம், சரிங்களா? ஸோ தப்பு பண்ணியிருக்காரு விஷ்ணு உள்ளுக்குள்ள. பூர்ணிமாவோட சேர்ந்து அவர் கூத்தடிச்சதெல்லாம் நம்மக்கிட்ட வீடியோக்களே இருக்குமா, சரிங்களா? அப்புறம் மணி ஆ ரவீனா கூட சேர்ந்து அவன் அவன் பிக் பாஸுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு இருந்திருப்பான். இவர் ரவீனா கூட இருந்து ரவீனாவே மயமா அப்படி சுத்தி போட்டு ஆ பிரதீப்ன்ற அப்பாவிக்கு பொய்யா ஒரு அந்த பாத்ரூம் விடயம் அப்படின்ற போறே, அதை அதை அதெல்லாம் என்ன இதுல ஒரு வன்மத்தின் உச்சம், சரிங்களா? ரவீனா ஒன்று சொல்றாங்க, அப்ப நானும் சொல்லணும் அப்படின்னு போட்டு அந்த நேர்மை இல்லாத மனிதரா மணி வந்து செயற்பட்டு இருந்தாரு. நீங்கெல்லாம் பேசலாமாடா? ஆ சரி. அப்புறம் வந்து நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் சொல்லி வச்ச மாதிரியே பண்றாங்க. தினேஷ் ஃபர்ஸ்ட் அர்ச்சனாவை டார்கெட் பண்ணாரு. அது நேத்து மட்டுமில்ல, அவர் ஒரு ரெண்டு நாளா டார்கெட் பண்ணி கொண்டிருக்காரு. அப்ப அவர் டார்கெட் பண்ண உடனே வந்து இந்த விஷ்ணு, ஸோ இந்த விஷ்ணு வந்து நேற்று அர்ச்சனா கிட்ட வாயை விட்டு வாங்கி கட்டிக்கிட்டான், வச்சு செஞ்சு விட்டாங்க அர்ச்சனா. அர்ச்சனா அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு விஷ்ணுவோட பதிலே இல்லை, சரிங்களா? அதாவது இவன் வந்து வாய் விடுறான் என்ன அப்படின்னா, நீ ரெஜிஸ்டர் பண்ற ரெஜிஸ்டர் பண்றேன்னு. ஆக்சுவலா புரியல, பிக் பாஸுக்குள்ள அறுபத்தஞ்சு கேமரா இருக்கு. அங்க போனவர்கள் எல்லாருமே எங்க கண்ணை பார்த்தாலும் அது அந்த கேமராவை பார்க்குற மாதிரி தான் இருக்கும், சரியா? இப்ப நான் வந்து இப்படி பார்த்துட்டு இப்படி சும்மா திரும்புறேன், முன்னுக்கு ஃபோன் இருக்குது, அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து அந்த ஃபோனை கேமரா தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நான் வந்து இப்படி திரும்ப இப்படி போட்டு இப்படி திரும்புறேன். ஸோ அப்போ அங்கே அறுபத்தஞ்சு கேமரா இருக்கு. அப்போ அங்கே யார் எங்கே திரும்பினாலும் அது கேமராவில் படுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் முக்கியமாக வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறேன்னா அவங்க அவங்களோட திறமையை காமிக்க தான் வந்திருக்காங்க. அப்போ இந்த விஷ்ணு அப்படின்றவன் வந்து வன்மத்தின் உச்சத்தில் சொல்கிறான், நீ என்ன ரெஜிஸ்டர் பண்ண வந்தனியான்னு அந்த பொண்ணை காலையிலேருந்து டார்கெட் பண்ணி கொண்டு இருந்தா ஒரு டைம் வச்சு செஞ்சு விட்டாங்க பிடிச்சி அர்ச்சனா அவர்கள். அர்ச்சனா அவர்கள் கேட்ட கேள்விக்கு விஷ்ணு கிட்ட பதிலே இல்லை, ஓடிட்டான், சரிங்களா? அதுக்கப்புறம் இவங்க ஃபுல்லாக இங்கே இந்தியாவில் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பளைகள்ன்ற பேரில் இருக்க இந்த மூணு அட்டாக் பண்ணுது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா பொய் அம்மா விசித்ரா அது வந்து மூளையை குழப்புது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா போலிகள் மாயா, பூர்ணிமா, விஜயவர்மா. ஸோ அப்போ அந்த பொண்ணு எங்கே போனாலும் ஓநாய்களும் குள்ள நரிகளும் முதலைகளும் பாம்புகளும். அந்த பொண்ணு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பெட்டிக்கு பக்கத்தில் நிற்க அவன் மணி மணி வந்து இன்னும் ஏற்றி விடுறான். ஆமாம் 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 ஆமாம், வெளியில் என்ன நடக்குமோ தெரியல, அப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுப்பாங்களோ தெரியல, டைட்டிலு எடுக்கிறது நல்லா நானே எடுக்கத்தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ஏற்றி விடுறான். அதுக்கப்புறம் போய் சொல்கிறான் நான் ஏற்றி விட்டேன்னு. அவனுங்க சொல்கிறாங்க நல்லது அர்ச்சனா எடுத்துகிட்டு போனால் நாங்கள் வின் பண்ணலாம்னு. ஏண்டா எனக்கு புரியலை மக்களே, இவ்வளோ பெரிய ஒரு கேவலமான கோழைகள் இருக்குன்னு. இவங்கெல்லாம் ஆம்பளைங்களாம் சரிங்களா? ஸோ இந்த விடயமே போதும் அர்ச்சனா அவர்களுடைய அந்த ஒரிஜினாலிட்டி கிட்ட, அர்ச்சனாவோட அந்த நல்ல குணத்துக்கிட்ட மணி, விஷ்ணு, தினேஷ், மாயா, பூர்ணிமா, விசித்ரா, விஜயவர்மா இப்போ இருக்கிறது ஒன்று கூட வர முடியாது சரிங்களா? She is the real one and only winner சரிங்களா? ஸோ இது வந்து நடந்த விடயங்களோட ஒரு தொகுப்பு. பேச நினைச்ச இதை வந்து சொல்லியிருக்கேன். பட் இன்று நாளை அங்கால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் நாலு, ஸோ சொல்லப்போனால் இன்னொரு பத்து நாள் தான் கணக்கு கரெக்டாக, இன்னொரு பத்தோ ஒன்பது நாள் தான். ஸோ அர்ச்சனா அவர்கள் வந்து கண்டிப்பாக எல்லாரோட விஷஸும் ப்ரேயர்ஸும் இருக்குது, கண்டிப்பாக அவங்க பட்டி எடுக்க மாட்டாங்க சரிங்களா? என்ன நடந்தாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க அப்படி என்பதுதான் என்னுடைய உள்மனது சொல்லுது. So let's see. And அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர், மீடியா நண்பர் சொல்லியிருந்தாரு, பிக் பாஸ் டீம் வந்து இந்த வாட்டி பதினேழு பதினஞ்சு லட்சத்துக்கு கிட்ட காசு தொகையை வந்து ஏற்றுமாம் அப்படின்னு. இது எல்லாமே வந்து அவங்களும் அர்ச்சனா எடுப்பாங்க எடுப்பாங்க என்றதுக்காக தான் பண்ணி கொண்டிருக்காங்க. பட் கண்டிப்பாக உண்மை வெல்லும், அர்ச்சனா வெல்லுவாங்க சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்படி ஒரு கேவலமான ஒரு சீசன் இனிமேல் வேண்டாம்டா பசாமி, பேசாமல் பிக் பாஸை பேன் பண்ணிருக்கடா. ஐயோ ஐயோ, ஆ அதான் குரங்கு கையில் மாலையை கொடுத்தா அந்த மாலை கூட தப்பிடும். ஆனால் இந்த Bigg Boss Tamil சீசன் செவனை கமல்ஹாசன் கையில் கொடுத்து போட்டு மக்கள் வர்ற பாடு இருக்கு பாருங்க. நன்றி.